அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல 35 அல்லது 36வது ஒரு வினா. என்ன வினா அப்படின்னா, ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க, தொடர் வகைகள் யாவை எப்படி கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து மதிப்பெண்கள் 3 மதிப்பெண்கள் அழகாக எடுத்துடலாம். எப்படி எடுத்துடலாம்னு சொல்ல போகிறேன், எல்லாரும் கவனமாக கேளுங்க. இப்போ கண்ணே அப்படின்னு முடியுது, கண்ணே கண்ணுறங்குன்னு இருக்கு, காலையில் நீ எலும்பு அப்படின்ட்டு இருக்கு, மாமழை அப்படின்ட்டு இருக்கு, மாம்பூவே அப்படின்ட்டு இருக்கு, பாடினேன் தாலாட்டுன்னு இருக்கு, ஆடி ஆடி ஓய்ந்து உறங்கு அப்படின்ட்டு இருக்கு. இதற்கு என்ன தொடர் வகையில் இருக்குது, என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாட்டை எப்படி பாடலாம் அப்படின்னா, கண்ணே கண்ணுறங்கு காலையில் நீ எழும்பு, மாமழை பெய்கையிலே மாம்பூவே கண்ணுறங்கு, பாடினேன் தாலாட்டு ஆடி ஆடி ஓய்ந்துறங்கு அப்படின்னு பாட்டு இருக்குல்ல. இந்த பாட்டில் இருக்கக்கூடிய தொடர் வகைகள் யாவை எப்படி கேட்பாங்க. கண்டிப்பாக இது 3 மதிப்பெண்கள் எடுத்துடலாம், கண்டிப்பாக படிச்சுக்கிறீங்க, சரிங்களா? இப்போ என்னென்னங்கிற சொல்ல போகிறோம், அப்படி கவனமாக கேட்டுக்கிட்டு வாங்க, சரிங்களா? இதுக்கு நம்ம முதல் சொல்ல போகிறது, இப்போ கண்ணே கண்ணுறங்கு இருக்கா? இந்த கண்ணே கண்ணுறங்கு என்ன தெரியுமா போடுறோம்? விழித்தொடர் அப்படின்னு போடுறோம். விழித்தொடர், விழித்தொடர். நல்லா கொஞ்சம் கண்ணே கண்ணுறங்கு விழித்து சொல்வதால் அது விழித்தொடராக சொல்லப்படுகிறது, சரிங்களா? அடுத்து காலையில் நீ எலும்பு அப்படின்ட்டு இருக்கு. இது வந்து வேற்றுமை தொகாநிலை தொடர். வேற்றுமை வேற்றுமை தொகாநிலை தொடர், தொகாநிலை தொடர், தொகாநிலை தொடர் அப்படிங்கிறது, சரிங்களா? இது வந்து கண்ணே கண்ணுறங்கு அப்படிங்கிறது வெளித்தொடர், காலையில் நீ எழும்பு அப்படிங்கிறது வேற்றுமை தொகாநிலை தொடர். இந்த மாமலை பெய்கல் என்று இருக்குல்ல, இந்த மா அப்படின்னு வந்துட்டாலே அது உரிச்சொல் தொடர். நான் வச்சுக்கிறேன் உரிச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர். அடுத்து வந்து மாம் பூவே கண்ணுறங்கு அப்படின்னா மாம் பூவேன்னு வருதா, விழித்தொடர். இது வந்து விழித்தொடர். மாம் பூவே அப்படிங்கிறது விழித்தொடராக வரக்கூடியது, சரிங்களா? அடுத்து வந்து பாடினேன் தாலாட்டு, பாடினேன் முற்று பெற்றுச்சு பாருங்க, பாடினேன் முற்று பெற்றுச்சு. இப்போ பாடினேன் முற்று பெற்று அப்புறம் தாலாட்டும் வருது, சரிங்களா? அப்படி வந்தா வினைமுற்று தொடர். பாடினேன் ஒரு முற்று பெற்றுச்சு, ஒரு வினையானது முற்று பெற்றுச்சு, முற்று பெற்று வருவதால் இது வினைமுற்று தொடர் அப்படின்னு. வினைமுற்று தொடர், வினைமுற்று தொடர் அப்படின்னு, சரிங்களா? வினைமுற்று தொடர் அப்படி எழுதணும். அடுத்து ஆடி ஆடி, ஆடி ஆடி பிரித்தால் பொருள் தருதா? அப்படி பிரித்தால் பொருள் தந்தால் அது வந்து அடுக்கு தொடராக சொல்லப்படுது. அடுக்கு தொடர், அடுக்கு தொடர். சரிங்களா? அதே மாதிரி ஓய்ந்து உறங்கு அப்படின்னு இருக்கு. இந்த ஓய்ந்து உறங்குன்னு இருக்குல்ல, இந்த ஓய்ந்து அப்படிங்கிறது எச்சமா நிக்குது. ஓய்ந்துங்கிறது எச்சமா நிக்குது, உறங்குங்கிறது அப்புறம் வருது. அதனால இதற்கு வினையெச்ச தொடர் என்று பெயர். வினையெச்ச தொடர், வினையெச்ச தொடர் அப்படின்னா சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. இதை நீங்கள் அப்படியே எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 மதிப்பெண்கள் அப்படியே இருக்குது. இப்போ கண்ணே கண்ணுறங்கு அப்படிங்கிறது வெளித்தொடர், காலையில் நீ எலும்பு அப்படிங்கிறது வேற்றுமை தொகாநிலை தொடர், மாமழை பெய்கைகளை அப்படிங்கிறது உரிச்சல் தொடர், மாம்பூவே கண்ணுறங்கு அப்படிங்கிறது வெளித்தொடர், பாடினேன் தாலாட்டு வினை முற்று தொடர். ஏன் வினை முற்று பெற்றுச்சு, அதனால வினை முற்று தொடர். ஆடி ஆடி அப்படிங்கிறது அடுக்கு தொடர், ஓய்ந்து உறங்கு அப்படிங்கிறது வினை எச்ச தொடர். சரிங்களா? இதை நீங்க சரியா எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 மதிப்பெண்கள் வர காத்திருக்கிறது. அதனால கண்டிப்பாக தேர்வுக்கு வந்துருச்சுன்னா இதை விட்டுறாதீங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதை நீங்கள் மறுபடிக்கும் மறுபடிக்கும் இந்த காணொலியை போட்டு போட்டு பாருங்க, உங்களுக்கு மனசில் பதிஞ்சிடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.